இலங்கையின் வர்த்தக தலைநகரான கொழும்பில் தமிழர்கள் செறிந்து வாழும் அதேபோல் கோயில்களுக்கு பஞ்சமே இல்லாத கொட்டாஞ்சேனையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருப்பவளே ஸ்ரீ முத்துமாரியம்மன். கொட்டாஞ்சேனை வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் வரலாற்று ரீதியாக பழமையான ஆலயம் மாத்திரமல்ல, அற்புதங்கள் பலவும் நிகழ்ந்த ஆலயமும் கூட. இந்த ஆலயத்தின் வரலாறு ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பதுகளில் ஆரம்பமாவதாக குறிப்பிடப்படுகிறது. எனினும் அதற்கான சரியான ஆவணங்களை கண்டறிய முடியவில்லை. ஆலயத்தின் வரலாறு குறித்த எம்முடைய தேடல் நீண்ட நெடியது. ஆலயத்தின் வரலாற்றை ஓரளவேனும் அறிந்த ஒருவரை கூட எம்மால் கண்டுபிடிக்க முடியவில்லை. எனினும் இந்த ஆலயத்தின் வரலாற்றை எப்படியாவது பதிவு செய்ய வேண்டும் என்ற எங்கள் முயற்சியை நாங்கள் கைவிடவில்லை. தேவையான காணொளிகளை கூட பதிவு செய்துவிட்டது எங்கள் தயாரிப்பு குழு. கூகுளில் ஏதாவது தகவல்கள் கிடைக்கின்றதா என எங்கள் தயாரிப்பு குழு தேடிய சமகாலத்தில் ஆலயம் குறித்த கூகுள் ரிவ்யூவில் இந்தியாவில் வாழும் குரு ஐயர் என்கிற வைத்தியலிங்கம் பரமேஸ்வரன் ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார். அவர் யார் என எமக்கு தெரியாது. எனினும் அவருக்கு இந்த ஆலயம் பற்றி ஏதோ தெரிந்திருக்கிறது என நாங்கள் நம்பினோம். இணையத்தில் கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் அவரை தொடர்பு கொண்டோம். ஆலயத்தின் வரலாற்றை மாத்திரமல்ல, ஆலயத்தில் அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அம்மனின் அற்புதங்கள் தொடர்பிலும் அவர் சொன்ன விவரங்கள் எம்மை சிலிர்க்கச் செய்தன. அது குறித்த விசேட செவ்வியொன்று இன்ஃபோ தமிழ் யூடியூப் தளம் மற்றும் ஃபேஸ்புக் பக்கம் ஆகியவற்றில் விரைவில் வெளியாகும். வைத்தியலிங்கம் பரமேஸ்வரன் ஐயா அவர்களை உடனடியாக இலங்கைக்கு வரவழைத்து கொட்டாஞ்சேனை ஸ்ரீ முத்துமாரியம்மனின் வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும் என்ற எங்களின் முயற்சி வீண் போகவில்லை. அந்த அம்மனின் வரலாற்றை நாங்கள் சொல்ல வேண்டும் என்பது எங்கள் தீர்மானம் அல்ல, அது அம்பாளின் தீர்மானம். அதனை மாற்றியமைக்க யாரால் முடியும்? வைத்தியலிங்கம் பரமேஸ்வரன் ஐயா அவர்களை உடனடியாக இலங்கைக்கு வரவழைத்து அவர் வாயாலேயே இந்த ஆலயத்தின் வரலாற்றை பதிவு செய்தோம். அம்மனை தரிசிக்கவும் அழைத்துச் சென்றோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளின் பிற்பகுதியில் கொழும்பிலிருந்து புலம்பெயர்ந்து இந்தியாவில் குடியேறிய குரு ஐயர் பிறந்து வளர்ந்ததே இந்த முத்துமாரியம்மன் மடியில்தான். இந்த ஆலயத்தின் வரலாற்றை தன்னுடைய வாயால் சொல்ல வைத்ததே அம்மன் தான் என்கிறார் அவர்.
கொட்டாஞ்சேனை முத்துமாரியம்மனுக்கும் குரு ஐயர் குடும்பத்திற்கும் மிக நெருக்கமான தொடர்பு இருக்கின்றது. ஐயரின் தந்தை வைத்தியலிங்கம், அவரது தந்தை, அவரது தந்தையின் தந்தை என ஐந்து தலைமுறைகளாக இந்த ஆலயத்திலேயே பணி செய்து காலத்தை கழித்துள்ளனர். ஏன் இந்த ஆலயத்தின் உருவாக்கத்தில் இந்த குடும்பத்தின் பங்களிப்பு மிக பெரியது என்பதை எம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த ஆலயத்தின் வரலாறு, சிறப்புகள், கொழும்பின் மிக பழமையான சிவாலயமான மருதானை கப்பிகாவத்தை கைலாசநாதர் ஆலயத்திற்கும் முத்துமாரியம்மன் ஆலயத்திற்கும் இடையிலான தொடர்பு என பல்வேறு தகவல்களை முன்வைக்கின்றார் குரு ஐயர் என்கிற வைத்தியலிங்கம் பரமேஸ்வரன். கொட்டாஞ்சேனை ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு முதல் கும்பாபிஷேகத்தை செய்தது தன்னுடைய கொள்ளுப்பாட்டன் என்கிறார் குரு ஐயர் என்கிற வைத்தியலிங்கம் பரமேஸ்வரன். குரு ஐயரின் கருத்திற்கு அமைய இந்த ஆலயம் உதயமாகி சுமார் நூறு வருடங்களின் பின்னரே மாசிமக உற்சவம் இடம்பெற்றுள்ளது.
ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் கொட்டாஞ்சேனை அந்த கோயில் டட்லி சேனாயருடைய ஃபாதர் சேனநாயக்க அவங்க வந்துட்டு அந்த காணியை கோயிலுக்கு கொடுத்தாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் நாங்கள் அந்த கோயில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பித்தோம். அது வந்துட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு இருபது வருஷங்கள் ஓடிச்சு. அதுக்கு நடுவில் கொஞ்சம் எபிடமிக்ஸ் வந்ததுனால அது கொஞ்சம் டிலே ஆகி அதுக்கப்புறமா முதல் கும்பாபிஷேகம் ஆயிரத்தி ஏழு எட்டு நூற்றி ஒன்றில் ஆச்சு.
கொழும்பு கொட்டாஞ்சேனை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் முதல் மாசிமக அலங்கார உற்சவம் எப்படி இடம்பெற்றது?
கும்பாபிஷேகம் நடந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா கும்பாபிஷேகம் நடந்து கொண்டு வந்து தினப்படி பூஜைகள் விசேஷங்கள் சுமாரான மாதா மாத பூஜைகள் எல்லாம் நடந்தது நடந்து கொண்டு வந்தது. ஆனால் இந்தியா போல ஒரு விசேஷங்கள் எடுத்து நடத்தணும், பழனி திருச்செந்தூர் அந்த மாதிரி எல்லாம் விசேஷம் எடுத்து நடத்தணும் என்னட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தான் இது ப்ராஜெக்டை அவங்க சொன்னாங்க. ட்ரஸ்டீஸ் எல்லாம் சேர்ந்து சொன்னாங்க, இப்படி பண்ணினாக்கா நல்லா இருக்கும், இந்த கோயில் ஒன்று பண்ண வேணும்னுட்டு. தகப்பனார் அவர் தான் இதுக்கு எடுத்து பேசி செய்ய வேணும்னுட்டு. ஏன்னா அந்த காலத்தில் படித்தவங்க யாருக்கும் ஆங்கிலம் தெரியாது. அப்போ எங்கள் அப்பாவுக்கு மாத்திரம் தான் அவர் வந்து வைத்தியலிங்கம் கண்ணாடியர்ன்னு அழைப்பாங்க. அவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து அந்த கோயிலில் நின்னார். அப்போ அவர் எடுத்து நடக்கிறப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் இந்த ப்ரோக்ராம் நாங்கள் ஆரம்பிக்கலாம், அப்போ இந்த மாசிமகம் திருவிழாவிலேருந்து ஆரம்பிக்கலாம்னு அப்போ முதல் முதல்ல அப்ரோச் பண்ணது ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் டட்லி சேனநாயக போய் அழைச்சின்னு வந்து விசேஷங்கள் நடத்தலாம்னு. அப்புறம் அவர்கள் ஒப்புதல் கொடுத்தார். அவர் வந்து முதல்ல பிரேமதாசவை அனுப்பினார். நீங்கள் பிரேமதாசை நீங்கள் போய் பாருங்கள், இந்த கோயில் எப்படி இருக்குது, என்ன இருக்குது, நான் எங்கள் அப்பாவுக்கு அப்புறமா நான் இந்த கோயிலுக்கு போனதில்லை, நீங்கள் வந்து பாருங்கன்னுட்டு. அப்புறம் அவர் வந்து ஒப்புதல் கொடுத்தது மேலே டட்லி சேனாயக்கா வந்து நான் வரேன், ஃபங்க்ஷனுக்கு நான் வரேன்னு ஒப்புக்கொண்டார். அப்புறம் நாங்கள் நிகழ்ச்சி நிரலை அடித்து கொழும்பு பூரா சப்ளை பண்ணி கலெக்ஷன் எல்லாம் பண்ணி முதல் முதல்ல மாசிமகன் திருவிழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எழுபத்தி எழுபதில் நாங்கள் நடத்தினோம்.
மருதானை கப்பிக்காவத்தை கைலாசநாதர் ஆலயத்திற்கும் கொட்டாஞ்சேனை முத்துமாரியம்மன் ஆலயத்திற்கும் இடையிலான தொடர்பு என்ன என்பதை விவரித்திருக்கின்றார் குரு ஐயர்.
அது இது அம்பாள், அங்கே சிவன். சிவனும் பார்வதியும் சேர்ந்தால்தான் சக்தி. சிவனும் பார்வதியும் சேர்ந்தால் சக்தி வரும். அப்போ அந்த சக்தி உண்டாகிறதுக்கு சிவன் இருக்கிற இடத்துக்கு அம்பாள் போக வேணும். இப்போ எப்படி ஒரு கல்யாணம் நடக்கிற இடத்துல பெண் அழைச்சி போய் கல்யாணம் மாப்பிள்ளை வீட்டில் நடக்குதோ அது மாதிரி பெண்ணை அழைச்சிடணும். அம்பாள் பெண், சிவன் அங்கே இருக்கிறார். அதனால கட்பா கப்பித்தாவத்தை கோயிலுக்கு கூட்டி கொண்டு போய் அங்கே பத்து பத்து நாள் உற்சவங்கள் நடக்கிறாங்க கல்யாணம் மாதிரி.
தாமரை பூக்களால் அம்பாளுக்கு செய்யப்பட்ட அர்ச்சனை குறித்த ஆச்சரியத்தையும் ஞாபகப்படுத்துகின்றார் ஐயா பரமேஸ்வரன்.
அந்த திருவிழாவுக்கு நாங்கள் வந்துட்டு விசேஷமாக தாமரை பூவால் அர்ச்சனை பண்ணினா ரொம்ப விசேஷம் என்று நாங்கள் கருதினோம். அப்போ ட்ரஸ்டீஸ் கேட்டது கூட அவங்களும் ஒப்புதல் கொடுத்தாங்க. நாங்கள் இலங்கை இந்தியா இலங்கையிலேருந்து இந்தியாவுக்கு போய் மதுரையில் போய் இறங்கி தாமரை பூ எல்லாம் ஒரு லட்சம் தாமரை பூவுகளை அரேஞ்ச் பண்ணினோம். எல்லாம் எடுத்துக்கொண்டு வர சமயத்தில் ட்ரஸ்டீஸ் மூலமாக சிக்னேச்சர் செஞ்சு கொடுத்த அந்த பேப்பர் வந்துட்டு அவங்க கடைசி நேரத்தில் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் கிடைக்கல. ஏன்னா அப்போ வந்துட்டு அங்கே நீங்கள் கொண்டு வர்ற சாமானங்களுக்கெல்லாம் பயங்கர வ வரி வசூல் எல்லாம் இருந்தது. அப்போ அந்த கவர்மெண்ட்டும் ஒரு காரணம் என்று சொல்லலாம். அப்போது அந்த விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிற சமயத்தில் பூக்கள் அவ்வளோ தூரம் கொண்டு வந்தோன்னே தலைமன்னாரில் எல்லா பூக்களையும் அவங்க அனுமதிக்க மாட்டோம், நீங்கள் கொழும்பு கொண்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவ்வளவு பூக்களையும் நாங்கள் தலைமன்னாரில் ராமேஸ்வரத்தில் இருந்து கொண்டு வந்த பூக்கள் எல்லாம் கப்பலில் கொண்டு வந்தோம். தலைமன்னாரில் எல்லாத்தையும் கடலில் கொட்டிட்டோம். அப்போ பூஜைக்கு என்ன பண்ணலாம்னுட்டு இங்கே ட்ரஸ்டீஸ் வந்து கேட்டதுக்கு நாங்கள் சொன்னோம், இன்னும் கவலைப்படாதீங்க, இந்த மாதிரி ஆகிப்போச்சு. பட் இருந்தாலும் அதுவும் தாமரை இதுவும் தாமரை, அதனால தாமரைக்கு தாமரை சரி போகலாம்னுட்டு சில்லறை காசு கலெக்ட் பண்ணி நம்ம இந்த ஜம்புட்டா ஸ்ட்ரீட்லேருந்து ஆரம்பித்து கொ கொட்டாஞ்சேனை, இங்கே நியூ சிட்டி, இப்போ நீங்கள் சொல்லுகிற அந்த சைனா சிட்டி, பம்பலப்பேட்டியா, வெள்ளவத்தை, Colombo Kotanchenai, market, church road எல்லா இடத்துலையும் போயிட்டு கடைகள் எல்லாம் கடை கடையாக பேம்ப்ளேட் அடித்து அவ அவங்கக்கிட்ட எல்லாம் க கலெக்ஷன் பண்ணி சில்லறை வாங்கிட்டு வந்து சில்லறையால் இப்போ அம்பாளுக்கு பத்து நாளும் சாயங்காலம் ஒரு ஆறரை மணிலேருந்து ஏழரை மணிக்குள்ளே அம்பாளுக்கு லலிதா சகஸ்ரநாமத்தில் அர்ச்சனை பண்ணுவோம்.
கலைகளுக்கு பெயர் பெற்ற தமிழகத்தின் மதுரையிலிருந்து வந்த மயிலாட்டம், ஒயிலாட்ட கலைஞர்களின் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோடு இனிதே நிறைவு பெறும் கொட்டாஞ்சேனை ஸ்ரீ முத்துமாரியம்மனின் தேர் திருவிழா அன்று எப்படி இருந்தது?
தேர் முதல்ல இங்கேருந்து புறப்படும். இங்கேருந்து வீதி வீதியாக எல்லாம் போய் கப்பித்தாவத்தை கோயிலில் போய் சேர்றப்போ சாயங்காலம் ஒரு ஆறு மணி ஆகும். அங்கே போய் சேர்ந்ததுக்கப்புறம் அம்பாளை அங்கே அலங்காரம் பண்ணி அங்கே பத்து நாள் விசேஷங்கள் நடக்கும். பத்து நாளைக்கு பத்து நாள் விசேஷங்கள் உபய உபயங்கள் எல்லாம் கொடுப்பாங்க ஒவ்வொருத்தர் பேரில். உபயங்கள் நடந்து கொண்டே வர்ற சமயத்தில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விசேஷமான தாமரை, வில்வம் அர்ச்சனைகள் எல்லாம் நடக்கும். தாமரை கிடைக்காத காலத்தில் சில்லறையை கொண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அப்போ கிடைக்கிற பூ, லோக்கல் பூவெல்லாம் வச்சு கூட அர்ச்சனை பண்ணுவோம். அப்படி பண்ணு கொண்டு வரதுல ஏழரை மணி வரைக்கும் அர்ச்சனைகள் எல்லாம் அலங்காரம் எல்லாம் முடித்து அர்ச்சனை பண்ணி தீபாராதனை எல்லாம் காட்டி பிரசாதனம் விநியோகம் ஆனதுக்கப்புறம் ஏழரை மணிக்கு மேலே இந்தியாவிலேருந்து கூட்டி கொண்டு வந்த நல்ல முக்கியமான நல்ல பாடகர்கள், இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளாக சொல்ல வேணும் என்றால் பித்துக்குளி முருகதாஸ், அவர் பஜனை நல்லா முருகன் பேரில் எல்லாம் ப பஜனை பண்ணுறவர், அவரை கூட்டி வந்து பண்ணினோம். மஜீத் ஐயாவை இந்தியாவிலேருந்து கூட்டி கொண்டு வந்தோம். குன்னக்குடி வைத்தியநாதன், பெங்களூர் ரமணி அம்மாள், அவங்க அந்த மாதிரி ஆளுகளை எல்லாம் கூட்டி கொண்டு வந்து விசேஷங்களாக அந்த பத்து நாள் உற்சவங்களுக்கு மாற்றி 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 இந்த பத்து நாள் உற்சவங்களை கழிப்போம். பத்து நாள் உற்சவங்கள் எல்லாம் கழிச்சதுக்கு அப்புறமா கடைசி நாளில் அந்த பஜனையெல்லாம் முடிஞ்சது, விசேஷம் கழிஞ்சதுக்கு அப்புறம் மக்களுக்கு ஏதாவது ஒரு எந்தூசியாசம் பண்ண வேண்டும் என்ற காரணத்தினால நல்ல நல்ல காமெடியாகவும் இருக்கும், ம மக்களுக்கு புத்தி சொல்லுறதுக்குள்ள ஒரு விசேஷங்களும் இருக்கும் என்ற காரணத்துக்காக நம்ம கின்சிலி சென்னை செல்லையா கிட்டேருந்து ப்ரொஜெக்டர் வாங்கி கொண்டு வந்து அந்த கபிதாவத்து கோயில் பின்னல்லால பக்கம் ஸ்க்ரீன் சரி பண்ணி சினிமாக்கள் எல்லாம் காட்டுவோம். கடைசி நாளைக்கு அன்னதானம் எல்லாம் முடித்து சா அம்பாளை அங்கா கபிதாவத்து கோயிலேருந்து அலங்காரம் பண்ணி லைட்டு போட்ட தேர் எடுத்துன்னு அங்கேருந்து திரும்பி கொழும்பு கொட்டாஞ்சேனை மாரியம்மன் கோயிலுக்கு கொண்டு வந்து அம்பாளை வைக்கணும். அப்போ வைக்கிற சமயத்தில் அங்கேருந்து வர்றப்போ அதான் மதுரையிலேருந்து கொடி, சாமரம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், அவங்க பொய் பொய்க்கால் குதிரை, இந்த மாதிரி விசேஷங்களை மதுரையிலேருந்து கூட்டிட்டு, ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் மதுரையில் தான் எல்லாம் ஃபேமஸாக இருந்தாங்க. அதாவது அந்த நாட்டுப்புற கலைஞர்கள்னு சொல்லுவாங்க, அவங்களெல்லாம் அங்கே தான் மதுரையில தான் ட்ரெடிஷ்னலாக இருந்து வந்தவங்க. ஸோ அவங்களெல்லாம் அங்கேருந்து கூட்டி கொண்டு வந்துவோம்.
இத்தனை சிறப்புகள், வரலாற்று பெருமைகளை தன்னகத்தை கொண்ட கொட்டாஞ்சேனை ஸ்ரீ முத்துமாரியம்மன் இன்றும் கொட்டாஞ்சேனை வீதியில் பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டே இருக்கின்றாள்.